எங்க முப்பாட்டன் தாத்தன் பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்றேன். பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம். உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு. பூலி பாலம்னு வைப்பியா நீ? பூலித்தேவன் தானே. தேவர் மீதோ நாயுடு மீதோ எந்த ஜாதியின் மீதோ எங்களுக்கு பற்று இல்லை. அந்த காலத்தில் அந்த சொல்லுக்கு பொருளே ஜாதி இல்லை. நாயுடு என்பது சாதியை குறிக்கல. ஜிடிஎன் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார். ஜிடிஎன் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார். நவீனமானவர்கள் பிற்போக்காக இருக்கிறோம். பிற்போக்குத்தனமான சாதி தன்னை நவீனப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. மூன்று. நான்காவது காரணம், சாதி என்பது தன்னை வலிமைப்படுத்திக் கொள்வதற்காக மறைமுகமான பல வழிகளில் நம்மை எதிர்க்கிறது, நேரடியாக மட்டுமில்லை. சாதியம் காப்பாற்றப்படுமானால் தான் இந்து மதம் காப்பாற்றப்படும். இந்து மதத்தையும் சாதியத்தையும் உங்களால் பிரிக்கவே முடியாது.
அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ்.